ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் வருஷம் ஞானஸ்தானம் எடுக்கிறப்ப தான் இவங்களுக்கு தெரிய வருது, ஆஹா ஞானஸ்தானம் எடுக்கிறவங்களுக்கு வந்திருக்காங்க, கர்த்தர் பெரியவர், இப்படி தேவநாமம் மகிமைப்பட்டிருக்கு. என்ன இது எப்படி இருக்குது, இந்த சாட்சி எப்படி இருக்குது? இது வந்து பொருளாதாரத்துக்காக போய் ஒரு குடிகாரனோ துன்மார்க்கனோ வேசிக்காரனோ தைரியமாக தன் பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அவர் ரட்சிக்கப்படுறதுக்கு இவர் ஜெபிக்க போகிறார். இவர் பல பேரை கர்த்தருக்குள்ளே ரட்சிப்புக்குள்ளே நடத்துறது போல ஒரு தோற்றம். வாழ்க்கையை நாறி போயிடும். நீ பரிசுத்தாவை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறாய். உங்களோட அபிஷேகம் உன்னை காக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா, அல்லது உங்களை அபிஷேகம் உங்களை விட்டு மங்கி போகும்னு நினைக்கிறீங்களா? பாவிகளை ரட்சிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். இதே மனநிலை ஒரு ஏழ்மையான மனுஷனுக்கு இடம் கொடுக்குமா உங்கள் மனசு? ஒரு இருக்கப்பட்டவனை தொட்டு தானே போகுது அது. ஆத்மா ஆதாயமாக பண்ணுற மாதிரியோ, ஆத்மா பாரத்தில் பேசுகிற மாதிரியோ. இதே ஒரு ஏழைக்கும் எளிமையானவருக்கும் உங்கள் மனசில் இந்த மாதிரி ஒரு பெரிய இடம் இருக்குமா? குடிகாரனாக இருக்கிறான்.